வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு பூராடம் நட்சத்திரம் பற்றிய ஒரு அதி அற்புதமான பதிவுங்க. இந்த பதிவு பொதுவாகவே வந்து சகோதர சகோதரிகளுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே பொதுவானதுன்னு சொன்னாலுமே மேக்சிமம் இது சகோதரிகளுக்கு தான் பொருந்துகிற மாதிரி இருக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கான ஒரு பதிவுனே கூட சொல்லலாம். கண்டிப்பாக இந்த பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுடைய வாழ்க்கை மற்றும் இதில் இருக்கக்கூடிய ப்ளஸ்ஸு மைனஸு, நீங்கள் பட்ட கஷ்டம் மற்றும் சந்தோஷம், இதை பற்றி கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பூராடம் நட்சத்திரம் நட்சத்திரங்களில் சுக்கிரன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருபதாவது நட்சத்திரமாகவும் அற்புதமான தனுசு ராசியில் வரக்கூடிய மிக முக்கியமான நட்சத்திரமாக இந்த பூராடம் நட்சத்திரம் இருக்குங்க. தனுசு ராசியில் வரக்கூடிய மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாதுன்னு சொல்லி எப்படி ஒரு பழமொழி காலங்காலமாக வந்து அந்த மூல நட்சத்திர நண்பர்களை கஷ்டப்படுத்திகிட்டு இருக்கோ, அதே போல் பூராடத்தில் பிறந்த பெண்களுக்கும் ஒரு பழமொழி இருக்குது. பூராடம்னாவே போராட்டம், பூராடம்னாவே நூலாடாது அல்லது நூலாடும் என்ற இந்த பழமொழி காலங்காலமாக வந்துட்டுருக்கு. இந்த பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த சகோதர சகோதரிகளை கஷ்டப்படுத்திட்டு இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லலாம். இந்த பழமொழி ஆண்களுக்கு பொருந்தாதுன்னு சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு கருத்துமே ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்குங்க. இதனுடைய விளக்கம்தான் என்னன்னு பார்த்தா யாருமே பயக்க வேண்டாம். இந்த பழமொழி வந்து அற்புதமான பழமொழி தான். ஆனால் யாருமே அதில் இருக்கிற நன்மைகளை வந்து யாரும் சொல்கிறதில்ல. அதில் இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்லிட்டு போயிடுறாங்க. அது என்ன அப்படின்னா, பூராடம் நட்சத்திரத்தில் ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் குழந்தை பிறந்தால் குடும்பத்திற்கே போராட்டமான வாழ்க்கை முடிவுக்கு வரும் அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். பூராடம் நட்சத்திரத்தில் ஒரு பெண் குழந்தை பிறந்தால் நிறைய கஷ்டம் வரும்னு சொல்லி தான் சொல்லி வச்சுருக்காங்க. ஆனால் உண்மையான அர்த்தம் அதுதான். செல்வமிக்க வாழ்க்கையுடன் அந்த பெண் குழந்தை வாழ்க்கையை ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதா உண்மை. சகோதரிகளே, நண்பர்களே, இது எந்த அளவு உண்மை? உங்கள் லைஃபு வசதியாக இருக்கா, இல்லை தனுசு ராசியில் மற்ற நட்சத்திரங்களைப் போல் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கா? மறக்காமல் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு புறம் இருக்க, பூராடம் நூலாடாது அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கம் இருக்குது. அதுக்கு வந்து நெகட்டிவான அர்த்தம் இருக்குது. இருந்தாலும் நான் இதை சொல்ல விரும்பலை. ஏன்னா ஜோதிடத்தில் சில ராசி நட்சத்திரங்களுக்கு சொல்லப்பட்ட பழமொழிகள் அதனுடைய உண்மையான விளக்கத்தை அறிந்து சொல்லும்படியாக சொல்லப்படவில்லை அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அந்த பூராடம் நூலாடாது அப்படிங்கிறதுக்கு உண்மையான அர்த்தம் என்னன்னு நான் சொல்கிறேன். பூராடம் நூலாடாது அப்படிங்கிறதுனுடைய உண்மையான விளக்கம்னு பார்த்தா, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் படிப்பில் சற்று ஆர்வம் குறைவாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. படிக்கிறதுலையே ஆர்வமே இருக்க மாட்டாங்க. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளை வந்து படிக்க வைக்கிறது, ஹோம்ஒர்க் பண்ண வைக்கிறதுங்கிறது ஒவ்வொரு நாளும் ஒரு யுகமாக போகிற மாதிரி தான் இருக்கும். பேக்கில் போட்ட புக்கு பேக்கை விட்டு மேக்ஸிமம் வெளியே எடுக்கிற மாதிரியே தெரியாது. அது பேக்கிலே இருக்கிற மாதிரி தான் தெரியும். என்ன வேலை வேணாலும் சொல்லுங்கள், ஆனால் படிக்க மட்டும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மைண்டு வாய்ஸ்ன்னு நினச்சிட்டு சில நேரம் வெளியவே பேசுவாங்க. ஏன்னா படிப்புனா அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு வெறுப்பு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு. உங்களுக்கு இந்த அனுபவம் இருக்கா? பூராடம் நட்சத்திர குழந்தைகள் உங்கள் வீட்டில் இருக்காங்களா? அவங்க வந்து எப்படி படிக்கிறாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதே பூராடம் நூலாடும் அப்படிங்கிற பழமொழி இன்னொரு விளக்கம் நெகட்டிவாக இருந்தாலுமே அது என்னென்னா, வறுமை வாட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து உண்மையான அர்த்தம் அது கிடையாது. உண்மையாக அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் கொஞ்சம் சோம்பலாக இருக்கக்கூடிய குணமுடையவர்கள். ஏன்னா வசதியான வாழ்க்கையில் மேக்சிமம் வந்து அவங்களுக்கு அமைஞ்சிரும் அப்படிங்கிறனால வேலைக்கு ஆள் இருப்பாங்க. பூராடம் நட்சத்திரத்தில் பெண்கள் சமையல் அறைக்கு போகவோ அடித்து பிடிச்சி வேலை செய்கிற தேவை இல்லை அப்படிங்கிறனால அது தானாகவே அந்த சோம்பல் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்துடும். ஏன்னா எல்லாத்துக்குமே ஆள் இருக்குது அப்படிங்கும்போது அவங்க வேலை செய்யணுங்கிற அவசியம் இல்லையா? அதனால் பூராடம் நட்சத்திர பெண்கள் வசதியான வாழ்க்கையின் காரணமாக கொஞ்சம் சோம்பலாக இருப்பாங்க அப்படிங்கிறது தான் நன்மை. ஸோ இதிலிருந்து நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் செல்வ செழிப்போடு வாழ்வாங்க. பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டிலிருந்து எல்லா இடத்துலையுமே ராணி மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் பூராடம் நட்சத்திர பெண்களுக்கு அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செல்வ செழிப்புடன் வாழும் யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லி சாஸ்திரத்தில் ஒரு கருத்து இருக்குங்க. அதுவுமே பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குட்டி சுக்கிரன் சொல்லி அழைப்பாங்க. ஏன்னா அவ்வளவு அதிர்ஷ்டம் நிறைந்தது, மகாலட்சுமியே வீட்டுக்கு வருவதை போன்ற ஒரு செல்வ வளம் பெருகுன்னு ஒரு கருத்து இருக்குங்க. அப்பானுடைய அன்புக்குரிய தேவதையாக இருப்பாங்க அவங்க பிறந்த வீட்டில். தனுசு ராசி பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தாவே ஏதோ வந்து அதிர்ஷ்டம் இல்லாததை போல் ஒரு பிம்பத்தை வந்து எல்லாரும் உருவாக்கி வச்சுட்டாங்க. ஸோ அப்படி கிடையாதுங்க. நீங்கள் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த சகோதரியாகவோ அல்லது உங்களுக்கு தெரிந்த வகையில் யாராவது பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் இருந்தால் அவங்களுடைய வாழ்க்கையை கவனித்து பாருங்கள். அந்த பூராடம் நட்சத்திர குழந்தைகளுடைய அப்பா அந்த ஊரை விட்டு வெளியூர் போய் வியாபாரம் செஞ்சு பெரிய கோடீஸ்வரராக, தொழிலதிபராக, பெரிய செல்வந்தராக மாறி பெரும் செல்வம் ஈட்டுபவராக இருப்பார். பூர்வீகத்தில் பெரிய சக்ஸஸ் இருக்காது. ஆனால் வெளியூர் வெளிநாடு போனால் வேறு லெவலில் வந்து வளர்ச்சி இருக்கும். அந்த பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த தகப்பனாருடைய வெற்றி வாய்ப்பு பிரம்மாண்ட வளர்ச்சி இருக்கும். அவருக்கு சமுதாயத்தில் மரியாதை, பல தொழில்கள் மூலமாக பல வழிகளில் வருமானம் வந்து கொண்டே இருக்கும். இவங்களாம் தூங்கும்போது கூட இவங்களுடைய வருமானம் தூங்காதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அந்த குட்டி சுக்கிரன் தான் காரணம். அந்த மகாலட்சுமியின் வடிவில் இந்த வீட்டுக்கு வந்த அந்த பெண் குழந்தை முதன்மையான ஒரு காரணம். பூராடத்தில் பிறந்த ஆண் பெண் இருவருமே வறுமை, கஷ்டம் இதெல்லாம் வந்து மேக்சிமம் பார்த்துருக்க மாட்டாங்க. வேறு வகையில் குடும்பத்தால் மன அழுத்தம் இருக்கும். ஆனால் மேக்சிமம் பணத்துக்கு பஞ்சம் இருக்காதுன்னே சொல்லலாம். நாற்பது வயதுக்கு மேலே படிக்கலாம், ஏதாவது தெரிஞ்சுக்கலாம், கற்றுக்கலான்னு சொல்லிட்டு முயற்சி செய்வாங்க. என்ன வேணுனாலும் எப்படி வேணாலும் காரியம் சாதிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. அதிகபட்சம் பேர் பன்னெண்டாவதுக்கு மேலே மோஸ்ட்லி வந்து முடிச்சிருக்கிறது இல்லை. ஆனால் படிப்பு பெருசு இல்லைனாலுமே அவங்களுடைய வாழ்க்கையை வந்து பெரிய அளவில் சாதிச்சும் இருப்பாங்க. இது எந்த அளவுக்கு இந்த கருத்து உண்மை, நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இதை பற்றின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பூர்வீக சொத்து கிடைக்கும், அதை வந்து விற்கிறதுக்கு முயற்சி பண்ண மாட்டாங்க. ஆனால் எதிர்பாராத விதமாக சம்மந்தமில்லாத ஒரு காரணத்திற்காக அதை வந்து விற்க வேண்டியோ அல்லது அடமானம் வைக்க வேண்டிய சூழ்நிலையோ வரும். இது எஸ்ஸா நோவா கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும். குடும்பத்தை கட்டி காப்பவங்கன்னு சொல்லலாம். குடும்பத்துக்காக ராப்பகலாக உழைக்கிறவங்க. பயணம் செய்கிறதுல ரொம்பவுமே ஆர்வம் அதிகமாக இருக்கும் பூராட நட்சத்திரத்திற்கு. கூட்டு குடும்பமாக வாழ்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. அப்பா தொழிலை எடுத்து நடத்துறதுக்கான வாய்ப்புகள் பெரும்பாலும் இருக்குது. அது சகோதர சகோதரி யாராக இருந்தாலுமே சரி, அப்பாவோட பெரிய அளவு டச் இருக்காது. ஆனால் அம்மா கிட்ட முழுமையான அன்பை பெற்றிருப்பாங்க. கூட பிறந்தவங்களுக்காக எதை வேணாலும் செய்யக்கூடியவங்க. எல்லோருக்கும் நல்லவங்களாக இருக்கணும். கூட பிறந்த எல்லோருக்குமே வந்து நல்லவங்களாக இருக்கணும். எல்லோருமே ஒற்றுமையாக இருக்க வேணும்னு அப்படிங்கிற கருத்தை வந்து என்றைக்குமே மனசுலேயும் வைப்பாங்க. ஒரு ஏதாவது மனஸ்தாபம் வந்தால் கூட கூட பிறந்தவங்கள்ட்ட இதை பேசுவாங்க. பூராடம் நட்சத்திர நண்பர்கள் கூட பிறந்தவங்களை கேட்காம எந்த ஒரு முடிவையுமே வந்து குடும்பத்துலேயும் சரி அவங்க வாழ்க்கையிலையுமே எடுக்கிறதில்ல. எவ்வளவு மனச்சங்கடம் வந்தாலுமே கூட பிறந்தவங்களுடைய பாசம் வந்து என்றைக்குமே நம்மளுக்கு இரு கண்கள் மாதிரின்னு சொல்லக்கூடிய பண்பு பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இருக்குங்க. மேக்சிமம் ஸ்மார்ட் ஒர்க்கில் தான் இருப்பாங்க. அலைச்சல் இல்லாத தொழில் இருக்கும். அந்த அலைச்சல் இல்லாத தொழில் செய்கிறதுல அதன் மூலமாக சம்பாதிக்கிறதுல பெரிய வல்லவர்கள்னே சொல்லலாம். திறமை நிறைய இருந்தாலுமே அதை செயல்படுத்துறது, இறங்கி வேலை செய்கிறதுல கொஞ்சம் சோம்பேறித்தனம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. பூராடம் நட்சத்திர நண்பர்கள் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா என்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்கன்னா எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக் பிஸ்னஸ் பண்ணுறது, fancy store, surveyor, tour agent, travels agency வச்சுக்கிறது, ஃபேஷன் டிசைனரு, செகண்ட்ஸாக காரு பைக்கு வாங்கி விற்கிறது, வட்டி தொழில் செய்கிறது, பழைய இரும்பு இந்த பழைய பேப்பரை வாங்கி பெரிய அளவில் வியாபாரம் செய்கிறது, நகை அடகு கடை, பேங்கில் ஒர்க் பண்ணுறது, பேங்கில் கேஷியராக இருக்கிறது, அல்லது ப்ரைவேட் ஃபினான்ஸு அல்லது ப்ரைவேட் கம்பெனிஸில் வந்து கேஷியராக இருக்கிறது, இன்சூரன்ஸ் ஏஜெண்ட்டாக இருப்பீங்க, பிஸ்னஸ் அட்வைசராக இருப்பீங்க, டீச்சராக இருப்பீங்க, ஸ்கூலு காலேஜ் வச்சு நடத்துவீங்க, ஹாஸ்பிட்டல் வச்சு நடத்துறது, ஷேர் மார்க்கெட்டிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறது, துணிக்கடை வச்சு நடத்துறது, அதே துணி வியாபாரம் ஜவுளி வியாபாரம் வந்து ஏற்றுமதி இறக்குமதி செய்கிறது, இதெல்லாமே அவங்க முக்கியமான ஒரு தொழிலாக கண்டிப்பாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன பிஸ்னஸ் நீங்கள் செய்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதிகமாக சாமி நம்பிக்கை நிறையா இருக்கும். அசையா சொத்து வாங்கி போடணும் அப்படிங்கிற எண்ணம் எப்பவுமே அதிகமாக அவங்க மனசில் ஓடிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு சொத்து வாங்கணும், ஏதாவது ஒரு தோட்டம் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் ஓடிட்டே இருக்கும். சாமி கேட்க போகிறது, இந்த எதிர்காலம் பற்றி குறி கேட்க போகிறது, சாமி கிட்ட போய் அருள்வாக்கு கேட்குறது, பிஸ்னஸ் வளர்கிறதுக்காக வெளியூர் போய் இந்த பரிகாரம் பண்ணுறது இதுலையெல்லாம் வந்து அதிக நம்பிக்கை இருக்கும். இடுப்பில், பர்ஸில், வீட்டில் எந்திரம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு பக்கம் இவங்க கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. இந்த ஸ்ரீ சக்கரம் போன்ற தகடுகள் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடிய நபர்களாகவும் மேக்சிமம் இருப்பாங்க. பூராடம் அப்படின்னாவே திறமை, தன்னம்பிக்கை உடையவங்க, பணம், செல்வம் என்ற மனம் அதை நோக்கியே ஓடிட்டு இருக்கும். மனசு அதை நோக்கியே அலைபாயும். செல்வம் சேர்க்கணும் அப்படிங்கிறதுல ரொம்பவுமே ஆர்வம் அதிகமாக இருக்கும். தூங்கும்போது கூட பணம் சம்பாதிக்கிற மாதிரி, ஒரு நகை வாங்குற மாதிரி, பெரிய பிஸ்னஸில் வந்து சைன் பண்ணுற மாதிரி, இந்த மாதிரியான கனவு தான் மோஸ்ட்லி உங்களுக்கு வரும்.
அயன் பண்ணாமல் ட்ரெஸ்ஸை வந்து போடவே மாட்டீங்க. ட்ரெஸ்ஸை பத்து நாள் போட்டால் கூட மேக்ஸிமம் அழுக்காகாது. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஸ்மார்ட் ஒர்க் பார்ப்பீங்க, அந்த அளவுக்கு ஸ்மார்ட்டாகவும் இருப்பீங்க. ஸோ அதை வந்து ஸ்மார்ட்னு சொல்லலாம், சுகவாசிகள்னு சொல்லலாம். ஆடம்பரமான தோற்றம் இருப்பீங்க. வண்டி வாகனம் யோகம் அதிகமாக இருக்கும். உங்களுடைய வீடு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வடக்கு மற்றும் மேற்கு பார்த்த வாசல் இருக்கிற மாதிரியான அமைப்பு இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய இருப்பிடம் எந்த மாதிரி இருக்குது கண்டிப்பாக அதையும் சொல்லுங்கள். பூராடம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னா, அந்த உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். இந்த சூட்டு கொப்பளம் வர்றது, இந்த தலையில் வந்து முடி கொட்டுறது, காலில் வெடிப்பு வர்றது, இந்த மாதிரி தொந்தரவு இருக்கும். அதே போல் உயர் ரத்த அழுத்தம், குறை ரத்த அழுத்தம் இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. உடல் உஷ்ணம் என்றைக்குமே இருக்குது. சர்க்கரை வியாதி இருக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. மலச்சிக்கல், அல்சர், கேஸ்ட்ரிக்கு இந்த மாதிரியான தொந்தரவுகள் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இது என்ன பண்ணாலுமே அந்த வியாதிகள் குறையல அப்படிங்கிற மாதிரியான ஒரு மன அழுத்தமே இருக்கும். எந்த வியாதிக்குமே வந்து தொடர் மருத்துவம், சரியான மருத்துவம் நீங்கள் கரெக்டாக நீங்கள் செய்யும்போது அது எந்த நோயாக இருந்தாலுமே குறைவதற்கோ அல்லதுக்கு முழுமையாக உங்களுக்கு கட்டுப்படுறதுக்கோ நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. ஓய்வு அவசியம், தண்ணீர் அவசியம், இந்த ரெண்டையும் வந்து கரெக்டாக பார்த்துட்டு தொடர் மருத்துவம் எடுத்துங்க. நோய் கண்டிப்பாக கட்டுக்குள்ளே வந்துடுங்க. குரு பகவான் வழிபாடு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பண்ணிட்டு வாங்க. அன்னதானம் நிறையா பண்ணுங்கள். இந்த ரெண்டும் நீங்கள் பண்ணும்போது உங்களுடைய பூராடம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய தடைகள், மன அழுத்தம், ஜாதகத்தில் இருந்த பிரச்சனை, தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனை, பணவரில் இருந்த பிரச்சனை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த மன அழுத்தமான பிரச்சனைகள், சூழ்நிலை சரியில்லை, இதெல்லாமே சரியாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறனால கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவான் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதே அன்னைக்கு முடிஞ்சால் நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் கொடுங்க. இதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகம் இல்லாத நிலை கூட உங்களுக்கு சாதகமாக மாறும் கண்டிப்பாக. ஸோ அதனால் அன்னதானம் கொடுங்க. இதில் நீங்கள் யாரெல்லாம் அன்னதானம் கொடுத்துருக்குறீங்க, கொடுத்துட்ருக்குறீங்க, கொடுக்குறதுக்கு ஐடியா இருக்குது, கண்டிப்பாக அதையுமே மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, இது உங்கள் குணம் பற்றிய ஒரு பொது தகவல் தான். இதை வந்து இன்னுமே முழுமையான பலன், இதனுடைய முழுமையான வழிபாடு, பரிகாரம் இதெல்லாம் நீங்கள் இன்னுமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்களுடைய ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணிக்கங்க, தப்பு கிடையாது. இந்த பதிவு நிச்சயமாக பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. இந்த பதிவு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுடைய வேல்யூபிள் கமெண்டை வந்து எனக்கு போடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை ஜஸ்ட் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொல்கிற நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். நண்பர்களே, இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.